தம்பி துச்சாதன புலி சீக்கிரம் அண்ணன்
வந்துட்டாரு வந்துட்டாரு. ஐயா, அண்ணன் வர சொன்னார், அண்ணன் வர சொன்னாரு, அண்ணன் வர சொன்னாரு, வர சொன்னாரு.
ஆ! என்ன சொன்னா எங்கள் அண்ணா துரியோதனன் அண்ணா சொல்லிட்டியா தம்பி வந்திருக்கேன்னு?
ஆமாங்க, ஆ சொல்லிட்டேன்.
ஓ ஓ ஓ அண்ணா அண்ணா அண்ணா
ஆ
தம்பி துச்சாதனா.
ஐயா தம்பியே சரணம். தங்களின் பாதம். ஐயா தம்பியே சரணம். ஐயா தம்பியே சரணம். தங்களின் பாதம். ஐயா தம்பியே சரணம். ஐயா தம்பியே உங்களுடைய பாதங்கள் எங்க? தம்பியே உங்களுடைய பாதங்கள் எங்க? தம்பி அண்ணா
தம்பி
உங்களுடைய பாதத்தில் உங்கள் அருமை தம்பி துச்சாதன புலி.
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. தம்பியே வருவாய் அம்புவி தண்ணிலே, தம்பியே வருவாய் அம்புவி தண்ணிலே, அம்புவி தண்ணிலே. தம்பியே போட்டாலும் ஓடி வந்து என் பாதத்தில் வந்தபடியால் நீடு கால வாழ கடவுள் எழுந்துரு.
ஆ
அண்ணா தம்பி பாதத்தில் பணிந்து ஆசீர்வாதம் அளித்தீர்கள்.
தம்பி. ஆமா ஆமா
அப்படி இருந்தாலும் என்ன கேக்குறேன்? ஐயா எத்தனை ஏதுங்க
அவசரத்திற்கு
தம்பி துச்சாதன வருவேன் அப்படி என்று என்னை எதிர்த்த காரணம் என்ன?
ஆமா. அழைத்த காரணம் தெரியாது. நேற்று தினத்திலே நாம் அனைவரும் கூடி ஆலோசனை மண்டபத்திலே அவன் பேசினோம் பாத்தியா?
ஆமா,
ஆமா.
யார் யாரு அண்ணனையும்
அப்பதான் எங்களை வெளியில போலாம் அனுப்பிச்சு விட்டேன்.
ஆஹா ஆ
உன்னையும் வெளியே அனுப்பிவிட்டு மாமா விலகக்கூடிய சகுனி மாமன் வார்த்தை மூலமாக நம்முடைய அத்திமா நகரத்துல ஒரு
ஆமா ஆமா,
ஆ பரவாயில்லைங்க.
மண்டபத்தை ஏற்படுத்தணும்.
ஏற்படுத்தினீங்க,
மண்டபத்தை ஏற்படுத்தி அந்த
ஏற்படுத்தி
ஏற்படுத்தி
மகனாக விலகக்கூடிய லக்கணகுமாரனுக்கு பூர்வ திருமணம் என்று நாம் அப்பா திருநாட்டு மூலயமாக நிருபத்தை எழுதி சித்தப்பா மூலயமா அந்த பாண்டவர்களை நாட்டுக்கு வரவழைத்தோம்.
எழுதி
அதாங்க.
வந்தாங்களே குண்டங்குழி பசங்க, வந்தமா
ஆ ஆமா
யாரு வயிறு வெட்டுற காய்
மண்டபத்தை பார்த்தமா, மண்டபத்தை பார்த்தமா,
ஆமாம்மா.
ஆமா,
சாப்பிட்டமா, போனமான்னு இருந்திருக்கணும்.
போகக்கூடாது. ஆ
பின்ன பின்ன அவனுக்கு வேற என்ன வேலை?
அதை விட்டுட்டு
வந்தமா சாப்பிட்டமா
சாப்பிட்டமா போனமா இருக்கணும்.
அவனுக்கு என்ன வேலை?
அதை விட்டுட்டு அந்த தருமன் நான் சொல்றான், அண்ணா பொழுதுபோக்கா எதனா நம்ம விளையாடலாமா அப்படின்னு அந்த தருமன் கேட்கறான்.
ஆமா, ஏண்டா
யார் யார் கேட்டுது?
தருமன்
விளையாடுறதுக்கு நாம என்ன சின்ன பசங்க? நாம ஒரு அரசனாக இருக்கிறவனுக்கு என்னடா விளையாட்டு கேக்குது?
ஆமா பொழுது போகணுன்றான். நான் சொல்றேன், அண்ணா தருமா பொழுது தானே போகணும் அப்படின்னா எத்தனையோ நல்ல நல்ல நூல்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சு படிச்சனாலே பொழுது போயிடும்.
உண்மைதான். ஆ
போயிடும்.
ஆமா, ஒரு நாள் கூட பத்தாது அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆமா,
அதுக்கு என்ன சொல்றான், என்னடா தம்பி
எங்க அண்ணன் சொல்லி வர்ற எங்க அண்ணன் சொல்லிருப்பான், எங்க அண்ணன் மாதிரி நல்ல எண்ணெய் உடையவன் யாருமே கிடையாது.
யாரு? ஆமா, சொன்னதான் சொன்னதான். பம்பாயுது.
ஆமா, அது அந்த தர்மம் என்ன சொல்றான் தம்பி?
ஆ
கடலிலே தூசு துரும்பு இருக்கலாம்,
ஆமா,
மனசுல இருக்கு இருக்காதுங்க.
ஆனா எங்க அண்ணன் மனசுல ஒரு தூசோ துரும்போ ஒண்ணு கிடையாது.
ஆஹா, நடக்காது நடக்காது.
எங்க அண்ணன் மாதிரி நல்ல ஒருத்தர் கிடையாது.
ஆ
அதுக்கு அவன் என்ன சொல்றான் தருமா, தம்பி துரியோதனா கொஞ்சம் கூட அறிவில்லை உனக்கு, நம்ம ஒரு ராஜா வீட்டு புள்ள, நம்மளா போய் புத்தகம் படிக்கிறது, நம்ம வந்து பாட்சிங்க விளையாடலான்னு என்ன கூப்பிட்டான்.
ஆ ஆ ஐயா, ஓஹோ, ஆ
பாத்துங்கய்யா. ஏண்டா டேய், யாரு செய்யக்கூடிய வேலை?
ஆ
கல்லை குடித்து சொல்லை கிடைக்கக்கூடிய கயவர்கள் செய்யக்கூடிய வேலை பாச்சிகை
பாக்கி.
ஆமா,
சூது.
ஆ
அதை போய் அரசர்கள் செய்யலாமா?
நான் வேணானா வேணானா நான் சொன்னனே, அரசர்கள் விளையாடக்கூடாது, வேணா வேணான்னு சொன்னேன்.
ஏடா நீ கூட புத்தி சொல்லலாம் அவனுக்கு சொன்னேன்.
அவன் கேட்கவே இல்லை, புட்டிவாதமா விளையாடிதான் ஆகணும்னா. சரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நான் விளையாடல,
சொல்லியிருப்பாரு எங்க அண்ணன். சொல்லிவிட்டா
ஆ
ஏன்னா நான் ஒரு ராஜா வச்சு
பின்ன பின்ன
பம்பாயுது.
பாக்குறேன்னா சொல்லுவாங்க, ஒரு நாட்டு அரசர் சூதாட்டம் ஆடுறானே அப்படின்னு என்ன தப்பா பேசுவாங்க.
ஆமாங்க.
காலி பண்ண மாட்டான்.
ஆமா, அதனால அண்ணா நீங்க வந்து விளையாடுங்க, எனக்கு பதில் எங்க மாமா விளையாடுவார்னு நான் மாமனை தான் விளையாட சொன்னேன்.
ஆ ஐயா, ஆ ஆஹா, ஆமாம், போட்டாரு.
விளையாடணும் பாரு, முதல் ஆட்டத்துல முத்தாரத்தை வைத்து தோத்தான்.
ஓஹோ, தோத்துட்டான்.
ஆமா, தோத்தானா அப்பயே அந்த வீமமாய் வந்து வீமன் வந்து வானா போலாம் அப்படின்னு கூட்டான்.
அடுத்தால போக வேண்டியதானே, போக வேண்டியதானே.
நானும் பார்த்து பத்திரமா போய் வேணாம்னு சொல்றேன். அது தம்பி அதெல்லாம் கிடையாது, தோத்துட்டு ஜெயிச்சுட்டு போலாம் பாக்குற, நீ இன்னொரு ஆட்டம் விளையாடணும் அப்படின்னு வலுக்கட்டமா கூப்பிடுறான்.
அழைத்து
ஆமா, இரண்டாவது ஆட்டிலே
ஆ
ஆட்டத்தில்
நாடு நகரை தோற்றான்.
ஏண்டா சரி. ஆ ஆ
நானும் பாவம் பாக்குறேன், ஏன்னா நாட்டை விட்டுன்னு நானா பண்ண போறேன், சரி போனா போது ஏந்து போனா
ஆமாம்.
நாடு நகரை தோற்றா
தோத்ததை கூட நீங்க அப்படியே வச்சுக்கிங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ஐயோ, ஆ
என்ன பின்ன
தோத்தா நான் தோத்ததை கூட எடுத்துக்க மாட்டா அப்படின்னு அவன் ரோஷமாக கொடுத்துட்டான்.
போய் அப்பா.
ரொம்ப வீம்பு தான் அவருக்கு தர்மம் இருக்கு.
சரி போனா போது வீட்டுக்கு போங்கடான்னு சொன்ன மாதிரியா
எங்க அண்ணன் உண்மை தவிர வேற எதையுமே பேச மாட்டார்.
முடியவே முடியாதுன்றான்.
முடியவே முடியாது என்று
ஏன்னா விருந்து மருந்து 3 வாட்டியா, மூணாவது ஆட்டத்துல நான் எப்படியா ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு அவன் சொல்றான்.
ஆ ஜெயிப்பேன். ஆ ஓஹோ, ஆ அம்மா தான் இருப்பாங்க.
காரணம் என்ன, இந்த சூதாட்டத்துல விட்டதை பிடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆமா, எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமா, 50 ரூபாய் மொதல் எடுத்துமா விடுவான், அதை ஜெயிக்கணும்ட்டு 100 ரூபாய் போடுவான், அதை ஜெயிக்கணும் 500 போவான், 1000 5000 10,000ன்னு விட்டுக்கிட்டு தான் இருப்பான்ல கண்டி, அந்த விட்டதை பிடிக்க மாட்டானுங்க.
மைதாங்க. ஓஹோ, ஆ ஆமாம். ஆ ஓஹோ, முடியாது.
ஆமா,
அது போல எப்படியாவது ஜெயிச்சிடலான்னு மூணாவதா வைக்கிறான். டேய்
அந்த ஆசை அவனை உடல பேராசை.
மூணாவது டேய் நாட்டையே விட்டுட்டீங்க, இதுக்கப்புறம் என்னடா இருக்குது கேட்டேன். ஏன் நாங்க அண்ணன் தம்பி 5 பேர் இல்ல அப்படின்னு மார்த்தாட்டி சொல்றான். சரி போனா போது அப்படின்னு மூன்றாவது ஆட்டத்துல அதுபடி நீங்க தோத்துட்டீங்கன்னா 5 பேர் எங்களுக்கு அடிமை, நான் தோத்துட்டா நம்ம 100 பேரும் அவங்களுக்கு அடிமை.
ஆ ஓஹோ, ஆ ஆமாம். ஆ போட்டா அவருக்கு அடிமை பாரியா.
ஆனா உன்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம உன்னையும் நான் பந்தயமா வச்சேன், ஏன் என் பேச்ச நீ மீற மாட்ட?
சொல்லாம ஏன்னா உனக்கு இல்லாத உரிமையா? டேய் தம்பி வாடா, தலை கீழே குனி,
ஓஹோ, புரியுதா?
ஆமா,
உன் தலையை வெட்ட போறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லு.
ஆ
சொல்லு.
இந்த புடி கத்தி நீ வெட்டு.
சரி.
பாத்தியாடாங்க தம்பிய?
ஏன்னா எங்க அண்ணனுக்காகத்தான் இந்த உயிர்.
ஆ
எங்க அண்ணன் தாண்டா எனக்கு
என்னப்பா சொல்லுங்க?
அந்த ஒரு தைரியத்துல
உசுறு. டாய், எங்க அண்ணன் தான் எனக்கு உசுறு, மத்ததெல்லாம்
மைதாங்க தெய்வம். ஆ மதுரை.
அந்த தைரியத்துல 100 பேரையும் பந்தயம் வச்சேன்.
ஆமா
மூன்றாவது ஆட்டத்திலே நமக்கே ஜெயம்.
ஐயோ
அதான்டா சரி.
அதோடயா எழுந்து போனோமா இல்ல நல்லவன்.
போயிடலாம்.
மறுபடியும் என்ன பண்றான்?
ஆ, என்ன என்ன ஆட்டம்?
கடைசியா ஒரு ஆட்டம் ஆடியே ஆகணுன்றான் பிடிவாதமா. நானும் பார்த்தேன், நாடு போச்சு, அண்ணன் தம்பி போயிட்டானுங்க, இதுக்கு அப்புறம் விளையாடுறதுக்கு என்னடா இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆமாம். ஓஹோ, போனாங்க. அதானே. ஆ,
ஏன் நான் என் 5 பேர் பொண்டாட்டி என் துரோபதா இல்ல அப்படின்றான்.
யாரு? ஆ,
அது எந்த கம்யூனிட்டினா ஆடுவானா?
பொம்மை சூதுல வச்சா எவன்டா ஆடுவான்?
பொம்னாட்டி தாலி வச்சு ஆடுவான்,
ஆமாம்.
ஆமா
பொம்பளை வச்சு ஆட கூப்பிடுறான்.
ஆ,
நான் சொன்னதெல்லாம் வேணாம், போய் திரௌபதா கழுத்துல இருக்கு பாரு தாலி.
ஏன்டா டேய் அவனுக்கு சனியை முடிச்சிட்டு இருக்குது.
ஓ, அதேதான் அதேதான் அதேதாங்க.
என்ன பின்ன அவனுக்கு சனியை முடிச்சிருந்து என்னைக்கு விடுமோ அந்த சனியை?
தனியா. ஆ, வெள்ளிங்க விட்டுரும்.
வெள்ளிக்கிழமை ஏன்?
ஆமாம், பத்திர பண்ற ராவுகாலம் கழிச்சு விட்டுரும் விட்டுரும் தனியா.
இன்னைக்கே விட்டுரும்.
ஆ, ஓஹோ,
பார்த்தேன் உன் பொண்டாட்டி தாலி விடு வச்சு ஆடுனேனா இதெல்லாம் வேணாம். டேய் போடா, நீ என்னடா சொல்றது? அதுல அவன் என்ன சொல்றான்? அவங்க தோத்துட்டா அந்த ஒரே ஒரு திரௌபதா மட்டும் நமக்கு அடிமையா, ஆனா நாம தோத்துட்டா
ஆ,
நான் தோற்றம்.
நம்ம 100 பேர் பொண்டாட்டியா அவங்களுக்கு அடிமையா.
ஆ,
அவனுக்கு எம்மா ஆசை இருக்கும்.
பாருங்க.
சரி போனா போகுது,
ஒரு மீன் போட்டு 100 பேரை புட்டிக்கிறானே.
அதேதான் அதேதான்.
அவனுக்கு வெறிய ஆகி போச்சு.
ஒரு ஆளை பணயமா வச்சு நம்ம பொண்டாட்டி 100 பொண்டாட்டி பார்க்கலான்னு பாக்குறான்.
ஆ, பாரியா
அது இல்லாம தோத்தது முழுசு அவனுக்கே கொடுத்துடணுமா?
அதையும் கொடுத்துடணும்.
ஆமா சரி, யாரா இருந்தா நான் வெறி ஆகி போச்சு, போனா போது கடைசி ஆட்டமா ஜெயிக்கட்டும் அப்படின்னு மாமா கிட்டையும் சொன்ன.
போலாம். ஆசை எவனை விட்டது?
மாமா கொஞ்சம் பொறுமா போடு, எங்கன்னா அண்ணன் ஜெயிக்கட்டும்னு. அவரும் பொறுமா தான் போட்டாரு.
நம்ம மாமா நல்லா உருட்டுவாரு.
என்ன உருட்டினாரு மெய்தாங்க.
பொறுமா தான் போட்டாரு. ஆனாலும் நாலாவது ஆட்டம் நமக்கே ஜெயம்.
அதான்டா சரி.
அதனால் வேண்டி இப்போது பாண்டவர்கள் நமக்கு அடிமையாகி விட்டார்கள்.
பாண்டவர் மட்டுமா?
பாண்டவர் மட்டும் கிடையாது, நேற்றைய தினத்துல என்னை பார்த்து சிரித்தாள் அல்லவா அந்த திரௌபதா தேவி. திரௌபதா தேவியும் நமக்கு அடிமை.
என்ன ஒழுங்கா காட்டுறா?
என்ன எங்களுக்கு பவுஷ் காட்டுறியா?
ஓடி போறாருங்க.
கொட்டல உருவிடும் உருவி.
அவ்வளோதான்.
தம்பி மனுஷனா இந்த 5 பேர் தான் மனுஷன்.
என்னம்மா பவுஷ் காட்டுறாங்க எங்களுக்கு?
ஆமா.
ஆமா.
ஏன்னா தோத்தானுங்களா அடிமை ஆனானுங்க, சொன்ன வேலையை செஞ்சு நீ பின்னாடி அழுது கிடக்குறானுங்க.
ஆ
ஓஹோ,
ஆனா அந்த திமிரு பிடிச்ச பொம்பளை என்ன பண்ணுது தெரியுமா? தெரியாது உனக்கு?
என்ன ஆச்சு?
தெரியாதா?
என்னடா ஆச்சு?
பிறகு அவனை விட்டு அழைத்து வரும்படி கட்டளையிட்டேன். இவன் போனான் பாரு, இளவழக்கு பேசுடா.
கட்டளையிட்டு
இளவழக்கு
என்ன இளவழக்கு?
என்ன இளவழக்கா தெரியாது உனக்கு? என்ன முண்டம் நீ தானே போன, சொல்லுங்க.
ஆ, ஆமா. ஏங்க, இளவழக்குன்னா அது என்ன சாதாரண இளவழக்கு இல்லை. என்ன
என்ன
இளவழக்கு எப்படி தெரியுங்களா?
அடிக்க மாட்டேன்னா இன்னைக்கு இழப்பு மாதிரி எங்களை பார்த்தா
இல்லைங்க, என்னை வச்சு முன்னே தோற்றார்களா?
என்னை வச்சு
இல்லைங்க, புண்ணாக்கு இல்லைங்க, அவங்கள வைத்து தோற்றார்களா?
ஓஹோ, என்னை முன்வைத்து தோற்றுவிட்டு பிறகு தர்மர் தோற்றாரா?
அப்படி இல்லை என்றால் தோற்றிருந்தால் தோற்றாரா?
இல்லை அவரை தோற்ற பின்பு என்னை தோற்றாரா அப்படின்னு கேட்கிறேன்.
என்ன தோற்றார்களா? அப்படி தோற்றிருந்தால் இப்ப ராஜாக்கள் யாராவது வந்து கூப்பிட்டால் வருவேனே தவிர உன்னை யார் கண்டார்?
அழைத்தால் வருவேன்.
உன் மகாராஜா யார் கண்டார்? தேவாரா அதால விடுறேங்க. அது தொட்ட மூயில் முண்டேன் நான் வந்துட்டேன்.
பார்த்தாயா, தோற்ற ஒரு பொம்பளைக்கு வரலாமா?
அப்ப நம்ம எப்ப இறப்பாக்குறோம்?
ஆ,
ஏன் இது காரணம் என்ன? அட கொம்பில கொம்பு பார்த்து, கொம்பில கொம்பு பார்த்து, குதிரைக்கு முளைத்தாதானால் நம்பும் பாண்டவரை போல் நம்மை நினைத்துக் கொண்டார்.
ஓஹோ,
தம்பி துச்சாதனா நீதான் ஒரு தாண்டில நீ போய் அந்த பம்பு திரௌபதியை மயிர்பிடி தீர்த்து வாராய்.
என்ன பண்ண விட்டுருவோமா அண்ணா?
தம்பி கொம்பிலே கொம்பு பட்டு குதிரைக்கு முளைத்ததானால்
கொம்பிலே கொம்பு பட்டி, அது உண்மைதான்.
முளைத்தார் போல.
நம்பும் பாண்டவரை போல் நம்மையும் நினைத்துக் கொண்டார்.
ஐயா எப்படி எப்படி?
அப்படி எப்படி?
எப்படின்னா இப்ப பாண்டவர் 5 பேர் அவங்க வீட்டுக்காரு, அவங்க கூட இந்த திரௌபதி தேவி 6 பேர் போயினே இருப்பாங்க. போயினே இருக்கும்போது தூரத்துல ஒரு குதிரை இருக்கும்.
ஆஹா ஆ அப்படி தூங்கி இருக்கும்.
அந்த குதிரைக்கு காது எப்படி இருக்கும்? இப்படி நீட்டின்னு இருக்கும்.
குதிரைக்கு கொம்பு இருக்குமா?
இருக்காது.
இருக்கா?
கொம்பு
பாரு, எங்கேயும் காட்டுது பாரு.
ஆ காது.
குதிரை காட்டுறதுக்கு என்ன அது?
காது
ஆறாவது அம்மா, ஆறாவதன் அம்மா, அவரு பேரு ஆறா அமுதன்.
ஆ ஆஹா ஆ ஆமாம்.
அவர் வரைஞ்சுக்கிறாரு. இப்ப இன்னும் முடியல, வரைஞ்சு இன்னும் 2 நாள் ஆகும். குதிரைக்கு என்ன வச்சுக்கிறாரு?
காது
காதாது கொம்பா?
காது
அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்?
கொம்பு மாதிரி இருக்கு.
கொம்பு மாதிரி இருக்குது
ஆமாம்.
கொம்பு மாதிரி இப்படி நீட்டி இருக்கும்.
அப்படின்னு
அப்படி இருக்கு பாரு. இது அந்த திரௌபதா தேவி பார்த்துட்டு மன்னா மன்னா அதோ பாருங்களா குதிரைக்கு கொம்பு முளைச்சிக்குது
பார்த்து
ஓஹோ
அப்படின்னு அந்த பொம்பளை திரௌபதா தேவி சொல்லுது.
சொல்லுவாங்க.
சொன்னி
இவனை நல்ல சம்சேரா இருந்தா என்ன பண்ணணும்?
ஆ அது கொம்பு இல்லை, காது அப்படின்னு சொல்லிடலாம்.
அம்மா திரௌபதா அது கொம்பு கிடையாது, குதிரைக்கு காது, காது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நல்ல சம்சேரா இருந்தா சொல்லுவானுங்க.
மெய்தான்.
இவனை என்ன பண்ணுவானுங்க?
ஆ ஆமாம் திரௌபதா, ஆமாம் திரௌபதா.
ஆமா திரௌபதா, ஆமா திரௌபதா, குதிரைக்கு கொம்பு தான் முளைச்சிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பாரு.
டே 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 டே. ஓஹோ
அப்பேற்பட்ட பாண்டவர்களை போல நம்ம நினைத்து கொண்டது. அதனால் வேண்டி தம்பி துச்சாதனா நீதான் ஒரு தாண்டிலே நீ போய் வந்து
அதுக்குள்ள
தம்பி
அண்ணா எங்க போகணும்?
தம்பி தம்பி துச்சாதனா நீதான் ஒரு தாண்டிலே நீ போய் வந்து பம்பு திரௌபதியை மயிர் பிடித்து இழுத்து வாராய்.
தம்பி
அந்த திரௌபதி தேவி அழைத்து வா. வரவில்லை என்றால் மயிர் பிடித்து இழுத்து வா.
தம்பி துச்சாதனா, நீ ஓர் தாண்டில போனீங்க.
ஆமா
போவ சொன்ன இடம் எங்க?
எங்கன்னு தெரியாது.
எங்க அந்த
இப்ப அந்த அம்மா எங்க இருக்கிறாங்கன்னா, நம்ம அம்மா இருக்கிறாங்க பாரு காந்தாரி.
ஆமா.
அந்த
அந்த திரௌபதாதேவி இருக்கிற இடம் எங்க?
காந்தாரி அம்மா அரண்மனை சாப்பிட்டு உட்காந்து நம்ம வீட்டுல உட்காந்து நம்ம கிட்ட எல்லாம்
டே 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 டே. ஆமா
இங்க வந்துட்டா
வழக்கு வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
ஈஸியா போச்சு வேலை, வேலை மிச்சம்.
வந்தது இல்லாம அம்மா வீட்டு சோறை சாப்பிட்டுக்கின்னு.
அத்திமா நகரத்துல நம்ம அம்மா காந்தாரி அரண்மனையில திரௌபதா தேவி இருக்குது.
இருக்காங்க. ஆ
ஆமா,
ஈச்சேரி இல்ல, முருகேரி போறேங்க.
அப்பேற்பட்ட திரௌபதா தேவியை பார்ப்பவர்கள் சபை அறிய மயிரை பிடித்து தர தர தரன்னு இழுத்து வா.
ஆமா, அதானா நான் ஏத்துன்னு போ போ வாடா போலாம்.
ஆமா. தம்பி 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 டேய் அதுக்குள்ள துரு துருன்னு இருக்கிறடா.
ஏங்க
ஏன்னா ஒரே சொல்லி முடிக்க மாட்டேன்.
சரி வா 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 வா.
நான் எம்மா ஆர்வமா போயிருக்கிறேன்.
அதானே பார்த்தேன், போன காரியம் வெற்றியோட இருக்கணும்.
இன்னைக்கு விட்டுருந்தா நானு இன்னைக்கு விடவே மாட்டேன்.
ஏன்னா ஏன் அவனை போக விட்டு கூப்பிட்டனா? ஏற்கனவே பிரதகமனை விட்டேன். அவன் யாரு? அவன் ஒரு வேலைக்காரன்.
ஆமா
ஆமா.
நான் சொல்லி அவன் வேலை செய்யறான், அவன் வேலைக்காரன்.
மெய்தான்.
அதே போல நீ போனா நீ வேலைக்காரனா தான் நினைப்பாங்க.
டே டே டே.
அவன் வாங்கிட்டு இளவழக்கு பேசினா பேசும்.
நான் போய் பேசுறேன், இளவழக்கு பேசுவான்.
ஆமா.
அப்படியே நான் இழுத்துட்டு வந்தாலும் எவனாவது நாலு பேர் குறுக்குல வந்து
ஆமா. வந்து டேய், நீ என்னடா வந்து கொடுக்குற?
ஆ
நீ என்ன நாட்டுக்கா
எவனா கேட்க சொல்லலாம். கேட்கறவன் கேட்க மாட்டேன், விட்டுக்க மாட்டான்.
அப்படின்னு நாலு பேர் கேட்பாங்க. அதனால் வேண்டி இந்த அத்திமா நகரத்தை உனக்காக 3.75 நாழிகை பட்டம்.
அத்திமா நகரத்தை
டே டே டே
ஏன்னா இதெல்லாம் தம்பின்னு சொன்னா கேட்க போறான்.
யா யா யா
அதுக்கே நான் எனக்கு பட்டம் கொடுக்குறேன்.
நீ அரசராக போய் வந்தா நாட்டு மக்கள்லாம் வாய மூடி இருப்பாங்க.
ஓ, யாராவது நாலு பேர் குறுக்கல வந்தா ஏய் ஏன்டா இந்த திரௌபதா தேவி ஈத்துட்டு போறேன்னு கேட்பான்.
கேப்பான்.
கேட்டா
கேட்டா எங்கள் அண்ணனுக்கு இந்த திரௌபதா தேவி அடக்கம், அத்திமா நகரத்து அரசனுக்கு அடிமை.
அடிமை
அப்படின்னா அத்திமா நகரத்து அரசனுக்கு தானே அடிமை, நீ கையேறா போறான்னுவான்.
ஆமா, உனக்கு அடிமை.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால நான் அரசனாக இருந்தா எனக்கு அடிமை.
இருந்தால் யாரும் எதிர்த்து பேச முடியாது.
3.75 நாழிகை அந்த திரௌபதா தேவி எனக்கு அடிமை.
ஆமா.
ஓஹோ.
அதனால போய் வரியா? வா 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 வா.
அண்ணா அதானே ஏனோ நான் பாத்துறேன், நீ போய் வா.
வென்று வெற்றியோடு வா. தானே.
உங்களை அழைத்து கொண்டு வரியாது.